வணக்கங்க. பாப்பா பேர் இந்துMSC ஃபேஷன் டிசைனிங் படிச்சிருக்காப்படி. அப்பா பேர் ராமன், அம்மா பேர் ஜெகதீஸ்வரி. 14/4/2002 பிறந்திருக்காங்க. இவங்க வந்து சித்திரை 1ல் பிறந்திருக்காங்க. 8:17 பிஎம்ங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மருதநாடார் வந்து முத்தர்லன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா எழுகாண்டி அம்மன் பாப்பினிங்க. இவங்களுக்கு வந்து முத்தர்லங்கூட்டன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து சிடிசியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படி உடன்பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா சகோதரி மட்டும். பாப்பாவுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. பொருந்துற நட்சத்திரம்னு பார்த்திங்கன்னா இவங்க வந்து ராசி எழுகாண்டி அம்மன். இவங்களுக்கு வந்து ராகு கேது செவ்வாய் இருக்குது. இவ நல்ல வேலையில் இருக்கிற, நிரந்தரமான வேலையில் இருக்கிற இதை வந்து நம்ம பாப்பனி எழுகாண்டி அம்மன் கோயில் மருதநாடாரில் வந்து எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு பொருந்துற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்வினி, மகம், உத்திரம், உத்திராடம், கிருத்திகை, மிருகசீரிடம், ஆயில்யம், சுவாதி, மூலம், திருவோணம், சதயம், ரேவதி, புனர்பூசம், சித்திரை, விசாகம், கேட்டை இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்க. கன்னியும் விருச்சிகம் வந்து இவங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்க. பாப்பா இப்படித்தான் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு 9524065589க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க்குறவங்க வந்து இப்போ இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஜாதகம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஒரு ஜாதகம் கூட மிஸ் ஆகாமல் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.